வணக்கம். நாடும் ஏடும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஷியாமளா. இன்றைய நாளேட்டில் வந்துள்ள செய்திகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான மனுஷ்யபுத்திரன் அவர்களும் சமூக செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் அவர்களும். இருவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். உங்கள் இருவருக்கும் வணக்கம். மனுஷ்யபுத்திரன் சார், அதாவது தேர்தல் நாளன்றே வன்முறை வெறியாட்டம் அரங்கேறி இருக்கிறது பொன்பரப்பியில். வந்து என்ன செய்து கொண்டிருந்தார்கள் காவல்துறையினர், யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கிறார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க இந்த சம்பவம்? இதை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பொன்னமராவதியில் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 42 கிராமங்களில் வந்து 144 தடை உத்தரவு. என்ன ஆயிட்டு இருக்கு தமிழகத்துல அப்படின்னு வந்து சொல்லுங்க. இதை வந்து யார் கட்டுப்படுத்த வேண்டும், யார் தவறி இருக்கிறார்கள், யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது காவல்துறை?
பாப்பிரெட்டிப்பட்டியில் இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 10 வாக்குச்சாவடிகளை பாமகவினர் கைப்பற்றினார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் புகார் அளித்திருக்கிறார். இதை பற்றி தொடர்ந்து சட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதையும் கூட அவர் அதிலேயே கூறியிருக்கிறார். நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். அன்புமணி ராமதாஸ் தேர்தலுக்கு முன்பாக பரப்புரையில் என்ன பேசினார் என்று அனைவருக்கும் தெரியும். வாக்குச்சாவடிகளில் நாம் மட்டும்தான் இருக்க வேண்டும், என்ன நான் சொன்னது புரிந்ததா என்று சொல்லிய போது மிகப்பெரிய ஆரவாரம்.
ம்
அது பிறகு தேர்தல் ஆணையத்திடம் புகாராக கொடுக்கப்பட்டு அது மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் என்ன சொன்னாரோ அது நடந்திருக்கிறது.
ம்
வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுவோம் என்று அவர் உத்தரவிட்டார். வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். கலவரத்தை, சாதி கலவரத்தை தூண்டியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, தலித் மக்களுடைய வீடுகள் மிக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக பானை சின்னம் வரைந்த வீடுகள். இங்கே ஒரு 4 வாக்குச்சாவடிகளில் என்ன செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், வருகிறவரிடம் மையை மட்டும் வைத்துவிட்டு பிறகு அவர்களே வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். மிக வெளிப்படையான மிக ஒரு வாக்குச்சாவடி கைப்பற்றுகிற சம்பவம் சமீப வருடங்களில் தமிழ்நாட்டில் எங்குமே நடந்ததில்லை. இன்றைக்கு இந்த அராஜகம் இப்பொழுது அரங்கேறி இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வன்முறை. இன்று திமுக தலைவர் அவர்கள் இது தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் முதலில் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இன்று பல்வேறு விதமான ஒரு விஷயங்களை பற்றி தாங்கள் தான் மாற்றிக் கொண்டு வருவோம் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு மௌனமாக வாய்மூடி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த கொடுமையை எதிர்த்து முதல் குரல் இன்றைக்கு அழுத்தமான குரல் திமுக தலைவரிடமிருந்து வந்திருக்கிறது.
மிக வெளிப்படையாக அவர் இதை கண்டிப்பது மட்டுமல்ல, சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களிடையே பிரிவினையை தூண்டுகிற, மோதலை தூண்டுகிற இந்த விஷயத்தை, வீடுகளை உடைக்கிற இந்த பழக்கத்தை அவர் அதை சுட்டிக்காட்டுவது தெளிவாக தெரிகிறது. சாதி கலவரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வீடுகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் இந்த பழக்கத்தை ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற ஒரு துணியோடு அவர் இன்று மீண்டும் அதை இவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை அவர் அதில் சுட்டிக்காட்டுகிறார். அதோடு மட்டுமல்ல, இதை இவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்கிற அடிப்படையில் தான் நீங்கள் நிறைய காவல்துறை அதிகாரிகளை மாற்ற வேண்டும், மாவட்ட கலெக்டர்களை நீங்கள் மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையையும் திமுக தொடர்ந்து முன்வைத்தது என்பதையும் அவர் அதில் சுட்டிக்காட்டுகிறார். தேர்தல் ஆணையம் அதில் அவர் பலவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த தேர்தல் நியாயமாக நடைபெறுமா என்கிற ஒரு பதட்டம் என்பது ஒரு அச்சம் தொடர்ந்து இருந்தது. திமுக அதை தொடர்ந்து சுட்டிக்காட்டியது. இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், வாக்குப்பதிவு அன்றைக்கு 3 மணிக்கு மேல் வாக்குச்சாவடிகளை கைப்பற்ற அதிமுகவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு புகாரை தேர்தல் ஆணையத்திடம் திமுக கொண்டு போய் கொடுக்கிறது. அந்த புகார் என்பது அன்றைக்கு கொடுத்து அது ஒரு பப்ளிக் டொமைனில் அது வந்ததன் மூலமாகத்தான் இதுபோன்ற சம்பவங்கள் பரவலாக நடக்காமல் தடுக்கப்பட்டது அன்றைக்கு. ஆனாலும் கூட இங்கு நடந்திருக்கிறது. இங்கு நியாயமாக மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும். அதுதான் ஒரு நியாயமான விஷயமாக இருக்க முடியும். இதை நீங்கள் வந்து இதை அனுமதிப்பது என்பது மறுவாக்குப்பதிவு நடத்த முடியாது என்று சொல்வது என்பது அது நிச்சயமாக இந்த கலவரத்தில் யார் ஈடுபட்டார்களோ, இந்த வன்முறையில் யார் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு என்றுதான் நான் பார்க்கிறேன். அரசு எந்திரம் என்பது ஒரு தரப்பாக செயல்படுகிறது, அது கலவரக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன.
உண்மைதான். ஜெகதீஸ்வரன் அதே விஷயம்தான். அந்த Ponparappi ல் சார் சொன்ன மாதிரி மறுவாக்குப்பதிவு கோரியிருந்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை மறுத்திருக்கிற ஒரு நிலைமைக்கு பார்க்கிறோம். இப்போ அநேகமாக நீதிமன்றத்தை நாடுவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது இது சம்பந்தமாக. இப்போ தேர்தல் ஆணையம் எந்த அடிப்படையில் இந்த மறுவாக்குப்பதிவை மறுக்கிறதா நீங்க பாருங்க. ஏன்னா நடந்தது வன்முறை, எல்லோருக்குமே தெரிந்த விஷயம், இது நடந்து விட்டது அப்படின்னா, அப்போ தேர்தல் நாளன்றே நடந்திருக்கிறது அப்படின்னும் போது தேர்தல் ஆணையம் இது குறித்து ஏன் வந்து ஒரு மறுபரிசீலனை செய்ய முடியாத நிலையில இருக்கிறதா நீங்க பார்க்க?
அதாவது பல நேரங்களில் நம்ம சில விழாக்கள்லாம் நடத்தும் போது விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிவுரை எழுதிடுவோம், இந்த மாபெரும் விழா வெற்றி பெற்றது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாடா, தமிழ்நாட்டில் பெரிய வன்முறைகள்லாம் இல்லாமல் தேர்தல் நடந்துன்னு சாயந்தரம் அறிக்கை கொடுங்க அப்படிங்கிறது தயாராக இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ பெரும்பாலும் அமைதியாக நடந்தது என்றாலும் இந்த மாதிரியான சில ஜாதி வன்முறைகள் இப்போ பதட்டமான தொகுதிகள் எதற்காக அறிவிக்கிறாங்க? இந்த தொகுதிகள் அதிகமான பாதுகாப்பு தேவை, ஜாதி ரீதியான சில மோதல்கள் நடக்கலாம் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அதை பண்றாங்க. அதனால தான் ஐபிட்ட ரிப்போர்ட் வாங்கி பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது கூடுதலான பாதுகாப்பு இந்த மாதிரி தொகுதிகளுக்கு கொடுத்துருக்கணும். இன்னொன்று, இப்போ இந்த பதட்டமான தொகுதிகள் அறிவிப்பதோ இல்லை வந்து அந்த அவங்கெல்லாம் கொடி பிடிச்சி நடந்து போறதுக்கு மிக முக்கியமான காரணம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டணும். நாங்கள் உங்களுக்கு இருக்கோம், பிரச்சனை எதுவும் வராம நாங்கள் பார்த்துக்குவோம். இப்போ சிஆர்பிஎஃப் வந்தோடனே எதுக்கு ஒரு கொடி அணிவகுப்புலாம் நடத்துறீங்க? நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாக்களிக்கலாம், எங்களோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக.
அப்போ அது உடையும் பொழுது இது செய்ய வேண்டிய அவசியம் தேர்தல் ஆணையத்துக்கு நிச்சயமாக இருப்பதாக தான் பார்க்கிறேன். நீங்கள் வந்து இல்லை, நீங்கள் வந்து பல பிரச்சனைகள் நடந்திருக்கிறது. இப்போ நீங்கள் நீதிமன்றத்திற்கு நாடினால் நீதிமன்றம் யாரோட முதல் கேள்வி கேட்க போகிறது? தேர்தல் ஆணையத்திடம். நீங்கள் என்னென்னு ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி சொல்ல போறாங்க. அப்போ அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லை, கலவரமே நடக்கலன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு இவ்வளோ ஊடகங்களில் வந்திருக்கு, இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு, நிச்சயமாக கலவரம் நடந்திருக்கிறது, மக்களால் வாக்களிக்க முடியவில்லைன்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த அறிக்கையில் கலவரம் நடந்திருக்குன்னு சொன்னால் அப்போ மறுவாக்குப்பதிவு நீங்களே நடத்தலாங்கிறதானே அது அதோட அடிப்படை.
இல்லை, இப்ப தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு வன்முறை வெறியாட்டங்களை கட்டவிழ்த்து விட்டு ஒரு மக்களை ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் இங்க நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி.
அப்போ
ஏன்னா இன்னும் 4 தொகுதி இருக்கு இடைத்தேர்தல், நான் வந்து ஒரு மாத காலம் இருக்கிறது அப்படின் போது அதற்கான ஏதாவது ஒரு அறிகுறியா இதெல்லாம் இந்த விஷயங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதாவது இந்த தேர்தலில் நீங்கள் எல்லா தேர்தலிலும் தமிழகத்தை பொறுத்தவரை பேசப்படுகிற விஷயங்கள் பிரச்சனை தான் பேசப்படும். இந்த இஷ்யூஸ் இருக்குது, வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்குது, ஒரு கருப்பு பணம் ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஊழல் பிரச்சனையாக இருக்குது, இல்லை எங்களுக்கு பேசிக் சர்வீசஸில் சில ரோடு போடல, மருத்துவமனை சரியில்லை, பள்ளிக்கூடம் சரியில்லை. இந்த தேர்தலில் தான் ஜாதி மதம் அதிகமாக பேசப்பட்ட தேர்தல். 2014க்கும் 2019க்கும் மிகப்பெரிய மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலும் மிக முக்கியமாக பேசப்பட்டது. நீங்கள் வந்து குடும்பத்தில் இருக்கிற வாட்ஸ்அப் குழுக்களில் உள்ள வருது. ஒரு குடும்பத்தில் அங்கே ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணியவர்கள், மதம் மறுப்பு திருமணம் பண்ணியவர்களோட குழுவில் நாமெல்லாம் இந்துக்கள், இந்துக்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு பரவுனுச்சு. நிறைய அதை பார்க்க முடிஞ்சது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை என்னன்னு தெரியாம ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்க விஷயங்களும் இப்போ இந்த அளவுக்கு இவர்கள் தொடர்ச்சியாக ஒரு குழு தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இது வந்து ஜாதி மதத்தின் அடிப்படையில் எப்படி ஒவ்வொரு ஜம்முல போலரைஸ் பண்ணமோ, யூபியில் போலரைஸ் பண்ணமோ, அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் எப்படியே போலரைஸ் பண்ணணுங்கிறதுல மிக தீவிரமாக அந்த குழு செயல்பட்டது. அது தோல்வி அடைந்து விட்டார்கள்ங்கிறது வேற விஷயம். பட் இருந்தாலும் அவங்க தொடர்ச்சியாக முயற்சி கொண்டே இருக்கிறார்கள். என்ன ஒரே ஒரு காரணம், எங்களுக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். BJP எங்களோட வாக்கு சதவீதம் நாங்கள் 4ல இருந்து 5 வரணும், 5ல இருந்து 6 வரணும். அதுக்கு மக்களை நாங்கள் எப்படியும் துண்டாடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறது. நீங்கள் உண்மையிலே ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா BJP உண்மையிலேயே பெரும்பான்மை மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறார்கள் என்றால் எதுவுமே செய்ததில்லைன்னு பார்க்க முடியும். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலைன்னு சொன்னாங்கன்னா யாரு இன்னைக்கு கோயிலை காப்பாற்றி வச்சிருக்கிறா அப்படின்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இது திமுக தான் அதிகமாக செஞ்சிருக்கிறாங்க, இந்த BJP ஒன்றும் பெருசாக பண்ணதே கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்னும் சொல்லப்போனால் இப்போ சிலை கடத்தல் விஷயத்துக்கு BJP யோட ஸ்டாண்ட் என்ன? அவங்க அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, பேசாமல் வாய் மூடிட்டு இருக்காங்க. நீங்கள் சாமியை காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கலவரத்தை தூண்டுவதும் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மக்களை துண்டாடுவதற்கு ஒரு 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 பொருள் அவங்களுக்கு தேவை. அந்த பொருள் வந்து கடவுளாக, அந்த பொருள் மதமாக இருக்கிறதான்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தமிழக மக்கள் நிச்சயமாக அதை வந்து அது கூடாதுங்கிறத மிக மிக தீவிரமா இருக்கிறாங்க, ரொம்ப தீவிரமான ஒரு முடிவில் இருக்கிறாங்க. இந்த சமூக நீதி தொடர்ச்சியாக காக்கப்படும் என்பதை மக்கள் வந்து ஜனநாயக திருவிழாவில் காண்பித்துள்ளார்கள் நான் நினைக்கிறேன்.
மனுஷபுத்திரன் சார், அதே நேரத்துல பதற்றமான வாக்குச்சாவடிகள்னு நிறைய வாக்குச்சாவடிகள் இந்த வாட்டி வந்து தமிழகத்துல சொன்னாங்க. ஆனா அப்படி இருந்தும் இந்த மாதிரியான பதற்றமே வந்து சமூகத்திலேயே வந்து நீடிக்கக்கூடிய அளவிற்கு வந்து காவல்துறை வந்து வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம பார்க்கலாம்? அதையும் தாண்டி வாக்குப்பதிவு சதவீதம் நம்ம வந்து பேசிக்கிட்டே வரோம். ஆனால் கடந்த தேர்தலை விட 2% குறைவாகத்தான் இந்த தடவையும் பதிவாகி இருக்கிறது போது தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கைகள்லையும் ஒரு பெரிய ஒரு தோல்வி அடைந்திருக்கிறதா தேர்தல் ஆணையமும் தன்னுடைய செயல்பாடுகள்?
இல்லை, இந்த வாக்கு சதவீதம் குறைவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். இப்போ உதாரணமாக நிறைய இடங்களில் நீங்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன, நிறைய பேரால் வாக்களிக்க முடியவில்லை. அதுவும் நீங்கள் கன்னியாகுமரி பெல்ட்டில் நம்ம இதை பற்றி 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 40,000 50,000 பேர் விடுபட்டிருக்கிறது. சென்னை போன்ற நகரங்கள் கூட நிறைய பேருக்கு அவங்களுடைய வெப்சைட்டில் பேர் இருக்குது, ஆனால் வந்து வாக்குச்சீட்டில் அந்த பூத்தில் போய் பார்த்தோம்னா பேர் இல்லை. இப்படி பல பிரச்சனைகள். இங்கே சென்னையில் இருந்தவங்க ஊருக்கு போக முடியாத ஒரு நிலை, அப்புறம் நகர்ப்புறத்துக்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையே வாக்களிப்பில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனால் இது ஒரு மோசமான அளவிலான வாக்குப்பதிவு என்று நான் சொல்ல மாட்டேன். 70% என்பது ஒரு ஆவரேஜாக ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு வாக்குப்பதிவு தான். அப்படி பார்க்கிற போது, ஆனால் சில தொகுதிகளில் குறிப்பாக இந்த கலவரத்தில் நேற்று வன்முறையில் இறங்கியவர்களுடைய அவர்கள் டாமினண்டாக இருப்பதாக கருதப்படுகிற அந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவு சில தொகுதிகளில் அதிகரித்திருக்கிறது. தருமபுரி போன்ற தொகுதிகளில் அது நார்மலாக அளிக்கப்பட்ட வாக்குகளா அல்லது அது கள்ள வாக்குகளாகவோ ஜாதி ரீதியான அடிதிரட்டலாகவோ உருவாக்கப்பட்ட வாக்குகளா என்பதை நாம் பரிசீலிக்க வேண்டும். அது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நாம் அதை பார்க்க முடியும். ஆனால் பொதுவாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் தேர்தல் ஆணையத்தின் மீது, தேர்தல் நடக்கிற முறைகளின் மீது மக்கள் கடும் ஏமாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இந்த தொடர்ச்சியான இந்த ஏமாற்றங்கள் தொடர்ந்து நடக்கிற பட்சத்தில் படிப்படியாக ஜனநாயக அமைப்பின் மீதே மக்கள் நம்பிக்கை இழக்க ஆரம்பித்து விடுவார்கள். யாருக்கு வாக்களித்தால் என்ன, ஏதோ முறைகேடுகள் நடக்கும், பணம் கொடுத்து ஓட்டுகளை வாங்கி விடுவார்கள், அல்லது தேர்தல் ஆணையம் ஒழுங்காக தேர்தலை நடத்தாது. இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நிகழ்ந்தால் என்ன நடக்கும் என்றால் நிச்சயமாக எதிர்காலத்தில் வாக்கு சதவீதம் அதிகரிக்காது. நீங்கள் தேர்தலில் எல்லாரும் வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தால் போதாது. நாங்கள் உங்களுக்காக ஒரு நேர்மையான தேர்தலை நடத்துகிறோம், ஒரு பாதுகாப்பான தேர்தலை நடத்துகிறோம், மக்கள் சுதந்திரமாக அச்சமின்றி வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகிறோம் என்பதை உறுதிப்படுத்தினால்தான் மக்கள் முன் வருவார்கள்.
அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரணும் அப்படிங்க.
மாறாக நாம் யாருக்கு வாக்களித்தாலும் சரி, முறைகேடுகள் மூலமாக யாரோ வெற்றி பெற்று விடுவார்கள் என்கிற மனநிலை இன்று மக்களிடம் உருவாக ஆரம்பித்து விட்டது.
இல்ல, இப்ப நெல்லையில கூட மாதிரி வாக்குகள் முதல்ல அந்த போலிங் ஆறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ற அந்த வாக்குகளை வந்து கடைசியில நாங்க நீக்கவே இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்றதை பார்க்கிறோம். அப்போ எந்த அளவிற்கு செயல்பட்டிருக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படின்றது இன்னும் எந்தெந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்ற கேள்வி.
ஆமாம், இன்னும் போக போக தான் தெரியும்.
ஏற்கனவே அந்த பணக்குடியில வந்து 31 வாக்குகள் பதிவான நெல்ல இயந்திரம் பழுதாச்சு. ஸோ பல கேள்விகள் இருக்கு இல்லையா இது தொடர்பாக?
நிச்சயமாக. அதாவதுங்க, நீங்கள் தேர்தல் ஆணையத்தோடைய பணிகள் ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று, நல்லபடியாக தேர்தலை நடத்துவது, நல்லபடியாக தேர்தல் கட்சிகளுடைய உரையாடுவது, இந்த மாதிரி பூத் ரெடி பண்ணுறது, ஸ்கூல்ஸ் ரெடி பண்ணுறது, அது ஒரு வேலை. இன்னொரு பக்கம் எலக்ட்ரல் ரோலை பக்காவாக பண்ணுறது. நீங்கள் வந்து 100% வாக்குப்பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காலேஜ் காலேஜாக பிரச்சாரம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து வாக்காளர் யாரும் ஓட்டு போடுறதுக்கு வாக்கே இல்லை அப்படின்னா இது எவ்வளோ இதாக இருக்குது. இன்னொன்று, அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்ப நிறைய வாக்குச்சாவடியில் பேசும்பொழுது பூத் ஸ்லிப்புங்கிறது அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு ஐடி கார்டு எடுத்துகிட்டு வந்து உங்கள் பேர் இருக்கா, பூத் ஸ்லிப்புங்கிறது ப்ராசஸை வேகப்படுத்துறதுக்காக அதுதான் செலவானது ஒன்று.
இல்ல, அதுக்கே நிறைய நேரம் செலவானதை நம்ம பார்க்கிறோம்.
நீங்கள் அதை பூத் ஸ்லிப்பை பொறுத்த வரைக்கும் பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், அது எது தெரிஞ்சு வேகமாக தெரிந்து கொள்வதற்காக வழங்கப்படும் ஒரு ஆவணம் தான். அது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை காவல்துறை நீங்கள் பூத் ஸ்லிப்பில் வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காங்க, நடந்திருக்கு. அப்போ காவல்துறைக்கு யாராவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா, இல்லை இந்த மாதிரி இது ஒரு காரணம் காமிச்சு உங்களை வாக்களிக்க விடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் ரெண்டு பக்கமே கோட்டை விட்டுருக்குன்னு பார்க்குறேன். நீங்கள் முன்னாடி இருக்கிற தேர்தலில் பல குற்றச்சாட்டுகள் வரும், இந்த மாதிரி போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மாதிரி இவ்வளவு வாக்காளர்கள் பெயர் விடுபட்டிருக்கு. நீங்க பல ஏரியாவில் பேசும்போது 25 வருஷமா அங்கே தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், நீங்க வந்து எங்களுடைய திடீர்னு பார்த்தா இந்த இதில் காணும். நீங்க ஒரு பக்கம் மக்களை குற்றச்சாட்டு சொல்லலாம், நீங்க நாங்கள் தான் டெஸ்ட் உங்களை செக் பண்ண சொன்னோமே, எதுக்கு செக் பண்ணணும்? 25 வருஷமா அதே வீட்டில் இருக்கும், அதே பூத்தில் போய் ஓட்டு போடுறோம். நீங்க யூஸ்வலாக வந்து பூத் ஸ்லிப் கொடுப்பீங்க, முன்னாடி கட்சிக்காரங்க கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அதுக்கு தடை போட்டு தேர்தல் ஆணையம் கொடுக்குறீங்க. எல்லாரும் அது இங்க இருக்கிற இங்க 8 கோடி பேர் தான் 8 கோடி பேர் உட்காந்து செக் பண்ணிட்டே இருக்கணுமா?
இல்ல, இந்த தடவை அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, கொடுக்கல.
அப்ப நீங்க என்னதான் வேலை பண்றீங்க? அப்ப நீங்க செக் பண்ண மாட்டீங்களா? அதாவது நாங்கள் ஏதாவது வீடு மாறி போயிருந்தோம், நீங்க வந்து சொல்ற ஒரு நியாயம் இருக்கு. இல்லை எங்க வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவரோட பேர் வந்து நீக்கல அப்படிங்கிற பிரச்சனை. இங்க எல்லா பூத்துலையும் நீங்க கன்சிஸ்டண்டா பார்க்கும்பொழுது எல்லா பூத்துலையும் ஒன்று பேரை நீக்கியிருக்காங்க, இல்லை தூக்கி வேற எங்கேயோ போட்டிருக்கு. இது எப்படி சாத்தியமாகுது? அப்போ உங்களுடைய சாஃப்ட்வேர்ல கோளாரா இல்லை உங்கள்கிட்ட கோளாரா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக.
மனுஷபுத்திரன் சார், திரும்பவும் ரஜினிகாந்த் அவர்கள் நேற்றைக்கு வந்து பேட்டி அளித்திருக்கிறார். அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் கண்டிப்பாக வந்து கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்றதை சொல்லியிருக்காரு. அடுத்த பிரதமர் யார் அப்படின்னும் பொழுது அவர் எதுவும் சொல்லாம இருந்திருக்கிறாரு. எப்படி பார்க்கறீங்க? அதாவது தொடர்ந்து வருவேன் வருவேன் அப்படின்னு வந்து சொல்றதும், அதே மாதிரி எப்ப தேவையோ தேர்தல் அறிக்கை அப்படின்னும் போது எப்படி பாஜக சம்பந்தப்பட்ட அந்த நதிநீர் இணைப்பு பற்றி மட்டும் பேசுறதும், அதுக்கப்புறம் திரும்பி சட்டப்பேரவை தேர்தலுக்கு வரேன், உங்க ரசிகர்களை ஏமாத்த மாட்டேன்னு சொல்றதும், எப்படி பார்க்கறீங்க ரஜினியோட இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தொடர்ந்து அதுவும் விட்டு விட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில வர்றதை எப்படி பார்க்கறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலமாக ஒருத்தர் தான் அரசியலுக்கு வருவனா மாட்டனான்ட்டு அபத்தமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, எந்த நம்பகத்தன்மை இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைத்துக்கொண்டு ஒரு மாநிலம் தொடர்ந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது உண்மையிலேயே அந்த கேவலம் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திற்கும் கிடையாது.
பேசிட்டு
இதை நான் ஒரு தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த பெரிய அவமானமாக நினைக்கிறேன். நீங்கள் பல ஸ்டேட்டில் நிறைய புது பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, நடிகர்களாக வந்திருக்காங்கன்னா ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாருன்னா அவர் கட்சி ஆரம்பிப்பார், தான் கொள்கை என்னன்னு சொல்லுவார், யாரை எதிர்க்கிறேன்னு சொல்லுவார், யாரை ஆதரிக்கிறேன்னு சொல்லுவார் வெளிப்படையாக. ஆனால் ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, 25 வருடங்கள் தொடர்ந்து ஊடகங்களும் அதை பற்றி விவாதித்துக் கொண்டே இருக்கின்றன, பத்திரிகைகள் எழுதி கொண்டே இருக்கின்றன, அரசியல் பார்வையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அதை பற்றி விவாதித்துக் கொண்டே. ரஜினி யார்? அவர் இந்த சமூகத்தில் அவருடைய இம்பாக்ட் என்பது என்ன? அவருடைய சோசியல் இம்பாக்ட் என்பது என்ன? அவர் இந்த சமூகத்திற்கு செய்தது என்பது என்ன? அவருடைய நற்பணி மன்றங்கள் ஆற்றிய பணிகள் என்பது என்ன?
ரசிகர் மன்றங்களுடைய செய்த வேலை என்பது என்ன? தமிழ்நாட்டில் 1000 பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன. யார் யாரோ போராடி இருக்கிறார்கள், ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், தெருவில் நின்று அடி வாங்கி இருக்கிறார்கள், மக்களுடைய உரிமைகளுக்காகவோ அல்லது மாநில உரிமைகளுக்காகவோ. ரஜினி யார் தமிழ்நாட்டு அரசியல்? ஏன் அவரை பற்றி தொடர்ந்து ஒரு பேச்சு உருவாக்கப்படுகிறது? இன்னொன்று, அவருடைய திரைப்படம் வருகிற போதோ அல்லது அவருடைய திரைப்படம் வருவதற்கு முன்பாகவோ அவர் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக இதை ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்துகிறார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் போர் வரட்டும் பார்க்கலாம் என்று முழங்கியவர் அரசியலுக்கு வந்தே தீர்வேன் என்று சொன்னவர் இவ்வளவு பெரிய தேர்தல், நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல், அதில் அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிட்டார். சட்டப்பேரவை தேர்தலை பற்றி பேசுகிறார். கிட்டத்தட்ட மினி சட்டப்பேரவை தேர்தலை போல 18 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிறது. ஏன் களமிறங்கவில்லை, ஏன் களம் காணவில்லை அப்படின்னா, நீங்க வந்து தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சு அது ஒரு மாசத்துக்குள்ள நீங்க சிஎம் ஆகணும், உங்க நாட்டுக்கு மாநிலத்தை கொண்டு வரணும். அப்போ உங்க நோக்கம் என்பது என்ன? நான் மிக தெளிவாக சொல்கிறேன், ரஜினி, கமல் 2 பேரும் பாஜகவினுடைய அரசியல் தூதர்கள். அவர்கள் நோக்கம் தமிழ்நாட்டில் தெளிவானது. இதை நான் இப்போதல்ல, கிட்டத்தட்ட கடந்த 5 வருடங்களாக எல்லா ஊடகங்களிலும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவர்களுடைய நோக்கம் என்பது இங்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்கம் சார்ந்த அல்லது திமுக சார்ந்து இருக்கக்கூடிய வாக்குகளை, அதிலும் முக்கியமாக ஆளும் கட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பதற்காக இறக்கிவிடப்பட்டவர்கள். சரிங்க, தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொய்யான ஒரு மித்து என்ன உருவாக்கப்பட்டிருக்குன்னா, இதற்கு முன்னால் ஆண்ட எல்லோருமே தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யவில்லை என்கிற ஒரு மித்து, ஒரு பொய் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. யாராவது ஒரு தேவதூதர் போல ஒருவர் இறங்கி வந்துதான் புதிதாக எல்லாவற்றையும் தொடங்க வேண்டும் என்று. இந்தியாவிலேயே கல்வி, சுகாதாரம், சமூக நீதி என எத்தனையோ விஷயங்களில் தமிழகம் பல வட மாநிலங்களை விட எவ்வளவோ தூரம் முன்னேறி இருக்கிறது. முதல் 3 இடங்களுக்குள் தான் நான் சொல்கிற பல இடங்கள் தமிழகம் தொடர்ந்து இருந்திருக்கிறது. இதெல்லாம் எப்படி சாத்தியப்பட்டது? இது நாம் எல்லாவற்றையும் செய்துவிட்டோம் என்று நான் சொல்லவில்லை. போதாமைகள் இருக்கலாம், செய்யப்பட வேண்டியவை இருக்கலாம். ஆனால் ஏராளமான விஷயங்களை கடந்த காலத்தில் திராவிட இயக்க ஆட்சியால் செய்யப்பட்டிருக்கிறது, திமுகவால் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டு ஒரு இளைஞர்களிடம், அரசியல் விழிப்புணர்ச்சியற்ற ஒரு இளைஞர்களிடம் போய் நீங்கள் யாருமே எதுவுமே செய்யவில்லை, எல்லோருமே தவறு என்கிற பிரச்சாரத்தை இங்கே சில சக்திகள் தொடர்ந்து முன்னெடுத்து அந்த இளைஞர்களை டீபொலிட்டிசைஸ் செய்வது, அரசியலிருந்து முற்றாக விலக்குவது. ஆனால் அப்படி அரசியலுக்கு வரக்கூடிய எவருமே தங்களுடைய மாற்று திட்டம் என்ன என்பதை பற்றி விரிவாக முன்வைக்கிறார்கள். கமல் இதுவரைக்கும் முன்வைத்திருக்கிறாரா? ரஜினி இதுவரைக்கும் முன்வைத்திருக்கிறாரா? இதுவரைக்குமான சமூக பிரச்சனைகள் அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன என்று தெரியுமா? நீட் உட்பட தமிழகம் பற்றி எறிந்த பிரச்சனைகளை கூட அவர்கள் எவ்வளவு மையமான விஷயங்களை பேசியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது இவர்களுடைய நோக்கம் என்பது மிக தெளிவானது. இந்த இளைஞர்களுடைய வாக்குகளை, அதாவது அரசியல் புரிதலற்ற வகையில் வாக்களிக்கக்கூடிய மக்களை, எல்லார் மீதும் ஒரு கற்பனையான அதிருப்தியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை, ஒரு அரசு எப்படி செயல்பட முடியும் என்பதை பற்றிய பார்வையற்றவர்களை எல்லாம் திசை திருப்பி அந்த ஓட்டுகளை சிதறடிப்பதன் மூலமாக தங்களுக்கு சாதகமான ஒரு அரசியல் களத்தை எதிர்காலத்தில் உருவாக்க பாஜக விரும்புகிறது. என்றால் இங்கு தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே வந்து தெளிவாக வாக்களிக்கக்கூடியவர்கள் என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. பல மாநிலங்களை கூட குழப்பமான தீர்ப்புகளை தமிழர்கள் ஒருபோதும் வழங்குவது கிடையாது.
யாரை ஆதரிப்போம் யாரை எதிர்ப்போம் என்பதில் தமிழகம் தெளிவாக இருந்திருக்கிறது. இந்த தெளிவான நிலையை உடைத்தால் தான் தான் வளர முடியும் என்று பாஜக நம்புகிறது. அப்படி உடைப்பதற்கு அவர்களுக்கு நேரடியாக இங்கு வாக்குகளை அவர்களால் பெற முடியாது. பாஜக எதிர்ப்பு என்பது அல்லது ஒரு மதவாத எதிர்ப்பு என்பது இந்த மண்ணில் ஊறி போயிருக்கிறது. அப்படி இருக்கிறது போன்ற இது போன்ற ஒரு மையமாக பேசக்கூடியவர்களை அல்லது தாங்கள் தான் பெரிய ஒரு தேவதூதர்கள் என்பது போன்ற ஒரு போலி தோற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தலைமுறை இப்பொழுது அது நம்பக்கூடிய ஒரு தலைமுறை இப்பொழுது உருவாகி இருக்கிறது அல்லவா? அவர்கள் வாக்குகளை சிதறடிப்பது இவர்களுக்கு அதிகாரம் நோக்கமல்ல. இவர்களுக்கு மறைமுகமாக கிடைக்கக்கூடிய பல்வேறு ஆதாயங்களுக்காக இந்த வேலையில் இறங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது கூட இந்த தேர்தலில் கமல் அந்த வேலையை தான் செய்ய முயற்சித்திருக்கிறார். ஆனால் இதை பற்றிய பார்வை இன்று மக்களிடம் வர ஆரம்பித்திருக்கிறது. ரஜினியினுடைய அரசியல் பிரவேசம் என்பது கமலனுடைய அரசியல் பிரவேசம் போல அது ஒரு போலி நாடகம். அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே அதிக பட்ஜெட்டுடன் நடிக்கக்கூடிய திரைப்படம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா ஜெகதீசன் சார், அடுத்ததை பார்த்தீங்கன்னா திரும்பியும் Modi அவர்கள் மீண்டும் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கார். போன எலெக்ஷன்ல கொடுக்குற மாதிரி இந்த எலெக்ஷன் போது ஒரு வாக்குறுதியை கொடுத்தார், வர்த்தகர்களுக்கு அடமானமின்றி 50 லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்படும்னு. இப்போ ஏற்கனவே வர்த்தகர்கள் வந்து ஜிஎஸ்டினால எந்த அளவிற்கு பாடுபட்டு பல தொழில்களே வந்து நலிந்து நசிந்து போன நிலையை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான வாக்குறுதிகள், அதே மாதிரி ஒரு மணி நேரத்துல கடன், முத்ரா கடன், நிமிடத்துல கடன் அப்படின்லாம் சொன்னாரு. அதெல்லாமே இன்னும் நிறைய வராத போது இது எப்படி வந்து வர்த்தகர்கள் நம்புவார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுங்க ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது ஒரு பிரகடனம் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்படுகிறது.
ம் ம்
அதையே வந்து எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்
குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சி தன்னோட 2014 அறிக்கை எடுத்து வச்சு இந்த இதெல்லாம் பண்ணிட்டோம் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி பார்த்தாலே இல்லை எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிறதான் தோணும்.
ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வாய் வார்த்தையாக பேசுறது, பிரச்சாரத்தில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பேசுறத மக்கள் நிச்சயமாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
இன்னும் சொல்லப்போனால் கோயம்புத்தூர்ல சிபி ராதாகிருஷ்ணன் பேசும்போது GST 5% கொண்டு வந்துரும்னு சொல்லிட்டு பேசுறாரு.
ம் ம்
அவர் எப்படி பேச முடியும்? கோயம்புத்தூர்ல பல தொழில் அழிச்சதே BJP தான், அப்படி டிமானிட்டைசேஷன் தான். அப்படி பார்க்கும் பொழுது இது வெற்று வாக்குறுதிகள். அந்த வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வருகிறது என்றால், ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போலிங் பார்க்குறாங்க, செகண்ட் ஃபேஸ் போலிங் பார்க்குறாங்க, அவங்களுக்கு சில ரிப்போர்ட்ஸ் வருது, இல்லை நம்ம தோத்துட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக, நம்ம வெல்லணும்னா நம்ம ஏதாவது புதுசாக பண்ணி ஆகணும், பிரச்சார காலத்தில் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம பல விஷயங்கள் எடுத்து விடலாம், இதெல்லாம் மக்கள் நாளை கேள்வி கேட்க போறதில்லை அப்படிங்கிறதுனால வர ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இது. தொடர்ச்சியாக செய்வாங்க. நீங்கள் 7 ஃபேஸ் போலிங் முடிகிறதுக்குள்ள தொடர்ச்சியாக இந்த மாதிரி பல்வேறு வாக்குறுதிகள், காற்றில் பறக்கும் பல வாக்குறுதிகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அது என்ன ஒரு தோல்வியின் பயத்தோட வெளிப்பாடு தான். நம்ம தொடர்ச்சியாக தோற்றுவிட்டால் நம்ம என்ன செய்வது, நம்ம மே 23 நம்ம பிரதமராக இல்லாத ஒரு சூழல் ஏற்படுமே, அப்போ அதுக்குள்ள நம்ம என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருப்பார்கள்.
நிச்சயமா மனுஷபுத்திரன் சார், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போபாலில் வந்து பாஜக ஒரு வேட்பாளரை வந்து களமிறக்கி இருக்கிறது. அவர் வந்து மாலேகான் குண்டு வெடிப்பில் வந்து சம்மந்தப்பட்டவர். இன்னமும் வந்து வழக்கு இருக்குதான், ஆனால் ஜாமீன்ல தான் இப்போ வந்து அவங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அவங்க வந்து நேற்றைக்கு வந்து அந்த மும்பை தாஜ் அந்த சம்பவத்தில் உயிரிழந்த தீவிரவாத படை தடுப்பு பிரிவு தலைவரை பத்தி ஒரு தவறான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து பாஜக அதுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருக்கு, அது அவரோட பர்சனல் கருத்து, எங்களுக்கு அவர் மேல மதிப்பு இருக்கு அப்படின்னு. ஏன்னா Modi அவர்கள் வந்த உடனேயே வந்து 1 கோடி ரூபாயை வந்து ஒரு நிவாரண உதவியா அவர்களுக்கு அளித்ததையும் அந்த குடும்பம் அதை வாங்க மறுத்ததையும் வந்து இந்த நேரத்துல நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க? அதாவது ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு தெரிந்தும் அவரை களம் இறக்கி இருக்கிறது. போபால்ல அத்வானி அவர்கள் வந்து நிற்க மறுத்து விட்டார் அப்படின்ற செய்தியும் வந்தது. அவர்கள் மகளை கூட இவங்க அப்ரோச் பண்ணாங்க. எந்த நிலையில் இந்த மாதிரியான ஆட்களை வந்து வேட்பாளர்களாக களமிறக்குவது என்பதும் இவர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி வர்றதையும் எப்படி?
இந்த நாட்டில் தேச விரோதி யார் என்பதை இதைவிட தெளிவாக சொல்வதற்கு வேறு உதாரணம் கிடைக்காது. பாஜக தான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தேச விரோதி என்பது இதன் மூலமாக தெளிவாகி இருக்கிறது. ஹேமந்த் கர்கரே யார்? பயங்கரவாதிகளுக்கு எதிரான போரில் தன்னுடைய இன்னுயிரை ஈந்த ஒரு மாவீரர். இன்றைக்கு இவர்கள் அபிநந்தனுடைய படத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் நாடு முழுக்க ஓட்டு கேட்க முயற்சித்தார்கள். ஆனால் உயிரை இழந்த ஒரு காவல்துறை அதிகாரி, பயங்கரவாதத்துடனான போராட்டத்தில் பரமசக்கர விருது பெற்றவர். அவர் பயங்கரவாதம் என்று சொல்கிற போது அவர் வெளிநாட்டிலிருந்து வந்த பயங்கரவாதத்தோடு மட்டுமல்ல, உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் அவர் போராடினார், அவர் பணியாற்றினார் என்பதுதான் அவர் செய்த குற்றம். இங்கு பயங்கரவாதம் என்பது ஒரு தரப்பாக பார்க்கப்படுகிறது, ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இங்கு இந்த நாட்டிற்கு எப்படி இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பயங்கரவாதம் ஒரு ஆபத்தாக இருக்கிறதோ, அதே போல அதைவிட கொடூரமாக இந்துத்துவாவை அடிப்படையாக கொண்ட ஒரு பயங்கரவாதம் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் வெளிப்படுத்தியவர் ஹேமந்த் கர்கரே. இந்திய வரலாற்றில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் ஒன்று உண்டு. இந்த நாட்டில் இந்துத்துவ பயங்கரவாதம் வெளிப்படையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்தான் கொண்டு வந்தார். 2008ஆம் ஆண்டு அந்த மலேகான் குண்டுவெடிப்பு, அந்த இஸ்லாமியர்களுடைய பகுதியில் நடத்தப்பட்ட அந்த குண்டுவெடிப்பில் 6 பேர் கொல்லப்படுகிறார்கள். அதில் ஒரு 5 வயது சிறுமியும் அடக்கம். ரம்ஜான் நோன்பு திறந்துவிட்டு அவரும் அவருடைய பாட்டியும் நடந்து வந்து கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் இந்த சிறுமி கொல்லப்படுகிறார். மிக கொடூரமான தாக்குதல்கள். வழக்கம் போல இது ஏதோ வெளிநாட்டு பயங்கரவாதிகளோட தாக்குதல் என்று ஊடகங்கள் பூசி மெழுகிய போது, இல்லை, இது இங்கு செயல்படக்கூடிய ஒரு தீவிரமான கொடூரமான ஹிந்துத்துவா ஒரு தீவிர பயங்கரவாத அமைப்பினுடைய செயல் என்பதை கண்டறிந்து அந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் அது பிரயாக் சிங் தாக்கூருடைய அந்த பெண் சாமியாரினுடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் வெளிக்கொணர்ந்தவர் ஹேமந்த் கர்கரே. 9 ஆண்டுகள் சிறைவாசம் இருந்திருக்கிறார். நீங்கள் ஒரு அது மட்டுமல்ல, வேறு பல பயங்கரவாத தாக்குதல் வழக்குகளிலும் அவருடைய பெயர் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட சட்டப்பிரிவின் கீழ் இவர் கைது செய்யப்படுகிறார். ஆனால் அந்த சட்டப்பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கில் அவர் விடுவிக்கப்பட்டு விடுகிறார். ஆனால் அவர் மீது இருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகள், சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பான, பயங்கரவாத செயல்கள் தொடர்பான பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அவருக்கு புற்றுநோயின் காரணமாக அவர் உடல்நலம் குன்றியிருக்கிறார் என்கிற அடிப்படையில் அவர் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார்.
ஜாமீன்ல வந்திருக்காரு.
அப்படி என்றால் பயங்கரவாத குற்றச்சாட்டிற்கு ஆளாகி அதில் விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய ஒருவரை பாஜக தன்னுடைய வேட்பாளராக நிறுத்துகிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் பயங்கரவாதத்தை ஆதரிப்பவர்கள் யார்? ஒரு பயங்கரவாதியை இன்னும் அவர் அந்த குற்றச்சாட்டிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்படவில்லை, அந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பயங்கரவாதியை பயங்கரவாத குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணை நிலுவையில் இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் உங்கள் வேட்பாளராக நிறுத்துகிறீர்கள். ஆனால் இதனுடைய நோக்கம் என்பது என்ன என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். திக்விஜய் சிங்கிற்கு எதிராக, காங்கிரஸ் வேட்பாளர் திக்விஜய் சிங்கிற்கு எதிராக போபாலில் அவரை நிறுத்துகிறார்கள். திக்விஜய் சிங் இந்துத்துவ பயங்கரவாதம் என்கிற வார்த்தையை முதலில் அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். மிக கடுமையாக அதை பொது அரங்கில் சுட்டிக்காட்டினார். இப்பொழுது அவருக்கு எதிராக ஒரு இந்துத்துவ பயங்கரவாதியை நிறுத்துவதன் மூலமாக சவுத் இந்தியா முழுக்க பாஜக பெரும் தோல்வியை சந்திக்கப் போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. ஆனால் ஒரு ஹிந்துத்துவ பெல்ட் என்று சொல்லக்கூடிய வட இந்தியாவில் அந்த உணர்வுகளை மேலே கொண்டு வருவதற்கு இப்போ இனிமேல் தான் அங்கே நிறைய பகுதியில் தேர்தல் நடக்கப் போகிறது.
இருக்கு இன்னும் இருக்கு.
ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியூட்ட பேச்சுகளை பேசக்கூடியவர்களை தங்கள் வேட்பாளர்களாகவே நிறுத்துவது, அதாவது இதன் மூலமாக அந்த ஹிந்து முஸ்லிம் என்கிற அந்த பிளவை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு செல்வது இந்த தேர்தல் காலத்தில், இதுதான் பாஜகவினுடைய ஒரு தெளிவான திட்டம். ஆக தன்னுடைய ஒரு நலனுக்காக Modi இந்த நாட்டினுடைய நலனையே பலிகொடுக்க தயாராகிவிட்டார். இந்த நாட்டிற்காக இன்னுயிரை ஈந்த ஒருவரை, என்னுடைய சாபத்தால் தான் அவர் இறந்தார் என்று சொல்லக்கூடிய ஒருவரை தேர்தல் வேட்பாளராக இன்னும் வைத்திருப்பதன் மூலமாக, இதை பற்றி Modi இதுவரைக்கும் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா?
இறந்துட்டாருனா
வாய் திறந்து பதில் சொல்லியிருக்கிறாரா?
இந்த மாதிரி எந்த விஷயத்திலுமே அவர் வந்து ரியாக்டே பண்ண மாட்டாரு.
இல்லை, இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
அப்படி பண்ணாலும் ரொம்ப லேட் ரியாக்ஷனா.
அப்படி என்றால் தேசம் என்பது யார்? தேச விரோதி என்பது யார்? தேச விரோதிகளுக்கு எதிராக போராடிய ஒருவரை நீங்கள் இவ்வளவு தூரம் பேசக்கூடிய ஒருவரை உங்கள் வேட்பாளராக நிறுத்துகிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே தேச விரோத கட்சி எது என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. கார்கரே போன்ற தேசபக்தர்களை அவமானப்படுத்தக்கூடிய, அபிநந்தன் போன்ற தேசபக்தர்களை தங்களுடைய அரசியல் விளையாட்டிற்கு பலி கொடுக்கக்கூடிய இது போன்ற ஒரு கட்சி தான் தேச விரோத கட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
நிச்சயமாக ரொம்ப சுருக்கமாக நேற்றுக்கு +2 ரிசல்ட் வந்திருக்கு. வட மாவட்டங்கள் தேர்ச்சி சதவீதத்தில் திரும்பவும் பின்தங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் ரொம்ப வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்குது. அதாவது திருப்பூருக்கும் இந்த வட மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% இருக்கு. என்ன காரணமாக நீங்கள் பார்க்குறீங்க, எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு?
இல்லைங்க, நம்ம அதிக பட்ஜெட்டில் வந்து அதிகமான தொகை ஒதுக்குவது கல்விக்காக தான் ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு அந்த அது முழுமையாக அந்த மாணவனுக்கு போய் சேருகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய குறைபாடுகள் இருப்பதாக எல்லாமே நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம், காலனி இலவசமாக கொடுக்குறோம், புக்ஸ் இலவசமாக கொடுக்குறோம். ஆனால் கல்வியை நாம் தரமாக கொடுக்கிறோமா? அது ரெண்டு பள்ளியும் இல்லை, தனியார் பள்ளி இது அரசு பள்ளின்னு சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி தனியார் பள்ளி மாணவனை வந்து ஒரு டெஸ்ட் வச்சாலும் அவன் அந்த அளவுக்கு சரியாக இருக்கான, ரொம்ப பேசிக்கான சில விஷயங்கள், கூட்டல் கழித்தல் மாதிரி விஷயங்களோ இல்லை ஆங்கிலத்தில் எழுத தெரியுதோ தமிழில் எழுத தெரியுதோ, இந்த ரெண்டு விஷயத்திலுமே தொடர்ச்சியாக இந்த பள்ளி கல்வித்துறையில் பல கோளாறுகள் பல சிக்கல்கள் இருப்பதை தான் பார்க்கிறேன். நீங்கள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு நீ கட்டமைப்புகள் மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குன்னா, தனியார் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு போதிய கவனம் செலுத்தாமல் சில ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. திரும்ப கூட்டம் கூட்டமாக கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் தான் பார்க்குறோம். நீங்கள் ஒட்டுமொத்தமாக கல்வித்துறையில் பல விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நீங்கள் வந்து நீங்கள் இந்திய அளவில் தமிழ்நாடு,
ஆனா பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு தினம் ஒரு அறிவிப்பை வெளியிடுறது மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதை வந்து எந்த அளவிற்கு செயல்படுத்துறாங்க அப்படின்றது முக்கியம் அப்படின்னு வந்து நீங்க பார்க்குறீங்க.
ஆமாம், இப்போ இந்திய அளவில், ஆமாம் ஆமாம், இந்திய அளவில் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் உலக அளவில் பார்க்கும் பொழுது இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி தமிழ்நாடு போகும்பொழுது பின்தங்கிய அளவில் இருக்கும். அதுதான் இன்னைக்கு நிதர்சனமாக உண்மையாக இருக்குது. நம்ம அந்த கல்வியில் குறைபாடுகள் இருக்குன்னு முதல்ல ஒத்துக்கணும். நம்ம பள்ளி கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் அதை பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அந்த குறைபாடு இருக்குது, அதை எப்படி சரி செய்வதுன்னு முயற்சி செய்யும் பொழுது தான் இதெல்லாம் மாறும் பார்க்கிறேன்.
நிஜமா அரங்கிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி. Naadum Eedum நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.